எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பாருங்கள். இந்த அங்காலையும் ஏதோ ஒரு கோட்டை மாதிரி ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. சூப்பராக தான் இருக்குது அதை பார்க்க. தனி மெட்டலில் இரும்பில் செய்திருக்காங்க அப்படின்ட்டு. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு ரெண்டாவது நாள் ஸ்கொட்லாண்டில் கிளாஸ்கோவில் ஸ்டேர்லிங் என்ற சிட்டி நினைக்கிறோம். இப்படியே அடுத்த எடிம்புரோக்கு போக போகிறோம். எடிம்புரோக்கு போன முறையும் போனாங்க. சரி, இந்த முறையும் கொஞ்சம் போன முறை பார்க்காத பார்த்து இந்த முறை போய் பார்ப்போம்னு பார்க்குறேன். அதோட இந்த வீடியோவை கனவே ரெண்டு லட்சம் பேருக்கிட்ட வந்ததெல்லாம் பார்க்குறீங்க. அப்படியே அந்த மணியை மடித்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே என்னைய ஒரு பெரிய ஆள் ஆக்கிங்கன்னு நினைக்கிறேன். இந்த சப்ஸ்கிரைப்ன்றது வருது இல்லை, வாய்க்கு கொழுவுது, என்ன காரணமும் வரியலை. வந்து இந்த மணியை கிணியை அடித்து என்ன மற்றது யூகேல இல்லை வேறு நாடுகளில் இருக்கிற ஆட்களுக்கும் இந்த வீடியோக்குள்ளே காட்டுங்க. ஏன் சொல்லுங்க காட்டுங்கன்றா, SCOTLAND வந்து இப்படி சுற்றி சுற்றி பார்க்கலாம். ஒரு ரெண்டு நாள் வடிவாக சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு போகலாம். ஒரு நாள் பயணம் ஃபுல்லாக முடிஞ்சுது. இன்றைக்கு ரெண்டாவது நாள் வாங்கோ அங்கே போய் பார்ப்போம். காலங்காத்தாலேயே ஒரு கோட்டை ஒன்று இருந்தால் பாருங்க. இதுதான் அந்த கோட்டை. இந்த கோட்டையை பார்ப்போம் கொண்டு வந்தாங்க. அது தண்ணி கரையோடு இருக்குது. சரிதானே? அங்கே டீம் பார்க்குறது போய்க்கான் இருக்கு. இதில் ஒரு இது வச்சுக்கிறாங்க, எப்போ துற துறக்கிற போட்டுருவாண்டு. Opening time April to September ஒம்பது முப்பதுலேருந்து அஞ்சு மணி வரையும். அக்டோபர் டு மார்ச், அதாவது குளிர்காலத்தில் பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும், காலை பத்துலேருந்து நாலு வரைக்கும். பக்கத்துலேயே ஒரு ஆறு உண்டு, நல்லா இருக்குது பாருங்க. ஆறு என்ன தொடுவாய், ஆறுன்னு சொல்ல இல்லை தொடுவாய். நல்ல தண்ணியும் நல்லா நல்லா இருக்குது. சம்மர் காலத்தில் தான் உண்மையாக வருவணும். சம்மர் காலத்தில் இந்த கோட்டையை பார்த்தா பார்க்குறது தான் வந்தது. வாங்க கோட்டைக்கு உள்ளே போய் பார்ப்போம். பெரிய கோட்டை இல்லை, சின்ன கோட்டை தான் பாருங்க. இதுலேயும் ஏதோ கார் பார்க் போட்டிருக்கணும். கார் பார்க் ரோட்ஸ் இதில் உள்ளே கொண்டு வந்து கார் பார்க்குற சிஸ்டம் பார்க் சிஸ்டம் இருக்குது. இப்போ நாங்கள் முன்னுக்கே பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம். ம் இதில் போட்டிருக்கு எவ்வளோ சார்ஜன்னு சொல்லி. பெரியாக்களுக்கு ஏழு ரூபா ஐம்பசம், அறுபத்தஞ்சி வயதுக்கு பதினாறு வயதுக்கு மேலே ஏழு ரூபா ஐம்பசம், அறுபத்தஞ்சி வயதுக்கு மேலே ஆறு ரூபா, ஏழுலேருந்து பதினஞ்சு வயதுக்காரருக்கு நாலு ரூபா ஐம்பசம். இந்த இவருடைய கோட்டை தான் பிளாக்னஸ் காஸ்டல்.
கோட்டைன்ற அடி வாசல் நாங்கள் இந்த துறக்கையினுடைய சும்மா காட்டுறேன். கோட்டைன்ற வழிப்பக்கம், அதாவது பின்பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கோட்டைன்ற பின்பக்கம். ஒரு பக்கம் அப்படி தொடுவாய், தண்ணியின் தொடுவாய். சூப்பராக தான் இருக்குது அதை பார்க்க. செம குளிர் வேறு. இதில் ஏதோ கிஸ்டி போட்டுருக்காங்க. அப்படியே திடீரென்று ஒரு ஆறு ஆத்தங்கரைண்டாங்கள் வந்து பார்க்க. இங்கே பாருங்க சிவலிங்கத்தை காட்டுறாங்க கிட்ட உண்டு. இங்கே பாருங்க, ஸ்காட்லாண்டில் எங்களோட சைவ சமயம் போகாத இடம் இல்லை பாருங்க. ஸ்காட்லாந்துக்கும் சிவபெருமான் வந்துட்டு போய்க்கிறார். சிவலிங்கம் இங்கே இருக்குது. உண்மையாக அது செய்த சிவலிங்கம் இல்லை, இயற்கையாக உள்ள. கிட்ட ஒன்று காட்டுயா, கிட்ட ஒன்று காட்டு. இயற்கையான கல்லில் உள்ள ஒரு சிவலிங்கம் நல்லா இருக்குது. அதுக்கெல்லாம் மஞ்சள் எல்லாம் பூசி பூவெல்லாம் வச்சுக்கிறோம். இன்றைய காலையில் வந்தால் பூவெல்லாம் வச்சுக்கிறோம். சூப்பராக இருக்குது உண்மையாக கோயில் தான். ஓ பாருங்க இந்த ஆத்தங்கரையை அப்படியே பாருங்க. அப்படியே ஆத்தங்கரையோட வந்து சிவலிங்கத்தையும் பாருங்க அப்படி இருக்குது. பார்த்தீங்களே, ஆத்தங்கரையோட அப்படியே இருக்குது. எவ்வளவு அழகான இடம். சிவபெருமான் ஸ்கொட்லாண்டுக்கும் வந்திருக்கிறார். கொள்ளை வந்திருக்கிறார் போல. கொள்ளை வந்து அப்போல படத்தில் வந்து ஆத்தங்கரையிலையும் பார்த்துட்டு ஆ அப்படியே பாருங்க. தான் தோன்றீஸ்வரர். இன்றைக்கும் பழமை போல இந்த மெக்டொனால்ட்ஸ் தான் சாப்பாடு. அப்படியே சாப்பிட்டுட்டு இதில் லிடில் ஒன்று இருக்குது. லிடிலுக்குள்ளே இருக்கா போய் பார்ப்போம் அப்படி இருக்கான்னு. லிடிலுக்குள்ளேயும் வந்தாலும் அங்கே லண்டன் மாதிரி தான் இருக்குது. ஸ்காட்லாண்டில் புதுசாக லிடில் புதுசாக இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது. பெரிய வித்தியாசம் இல்லை. Lidl super market London சூப்பரில் உள்ள லிடில் சூப்பர் மார்க்கெட்டும் ஸ்காட்லாண்டில் உள்ள லிடில் சூப்பர் மார்க்கெட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ நாங்கள் வா ரை பண்ண மாதிரி நீங்களும் யாரும் வந்து லிடில் பார்க்க ரை பண்ணாதீங்க.
இதில் கோட்டை, இது பழைய ஒரு வீடியோவிலே நான் காட்டியிருப்பேன் முந்தி எடுத்து நான் அதே கோட்டையை தான் பார்க்க வந்துக்கிறோம். இது எடின்பரோ சிட்டிக்குள்ளே இருக்குது. இது அந்த கோட்டையில் பின்பக்கம் மலையின் ஒரு உச்சியில் இந்த கோட்டை இருக்குது. சரிதானே? எடின்பரோ சிட்டிக்குள்ளே இருக்குது. இது கோட்டையின் பின்பக்கம். வாங்க அப்படியே போய் கோட்டையின் முன்பக்கத்தை காட்டுறேன்னு வாங்க. எப்படி இருக்கண்டு நல்லா இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அழகாக பாருங்கள், இந்த ஸ்காட்லாண்ட் எடின்பரோ வந்து அழகாக பாருங்கள். இப்போ இலையுதிர் காலம்ன்றதால மரங்களில் இருக்கிற இலைகள் எல்லாம் விழுந்துட்டுது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வாங்க கோட்டையின் முன்பக்கம் போவோம். இது கோட்டையின் வலது பக்கம். மலையின் கீழ்ப்பகுதியையும் பாருங்கள், கோட்டையின் மேல் உச்சியையும் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதுதான் அந்த கோட்டையின் முன் வாசல், மெயின் என்ட்ரன்ஸ். இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே பள்ளமாக போகுது. ஊரை பாருங்கள், முன்னுக்கு ஒரு பெரிய சேர்ச் ஒன்று இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சரியா? இதிலேருந்து காட்டினா தெரியும் எவ்வளவு நில நில மட்டத்திலேருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா?
يلا.
இதுக்கு பின்பக்கம் தான் கார் பார்க் பண்ணாங்க. எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பாருங்கள். இந்த அங்காலையும் ஏதோ ஒரு கோட்டை மாதிரி ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே தெரியுதா? அங்கால அப்படியே மேலே பாருங்க அப்படியே கண்டு அவ்வளோ க்ரௌட். உள்ளுக்கு போகிறவங்க ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி பவுண்ட்ஸாம். அப்போ நாங்கள் உள்ளுக்கு போகவே இல்லை. இதில் தெரியும் நினைக்கிறேன், அந்த காலத்து பீரங்கி எல்லாம் இருக்குது பாருங்கள், தெரியுதா? அது அப்படியே அந்த இது கோட்டையை மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த பீரங்கி பெரலல்ன்ற பெரல்ன்ற இதெல்லாம் இருக்குது அப்படியே பாருங்கள். நல்லா க்ரௌட் வந்து போகுது.
Okay, wait, your phone's doing something funny.
இந்த கோட்டைக்கு முன்னுக்கே ஒரு ச ஒரு சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. எந்த உயரத்தில் அந்த குருசை மட்டும் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ உயரத்தில் அந்த சர்ச் இருக்குன்னு பாருங்க.
உண்மைக்கு ஸ்கொட்லாண்டுக்கு ஒரு ரெண்டு நாள் லீவில் வந்தீங்கண்டா இப்படி வந்திருக்கா சுற்றி பார்த்து அழகாக ரசிச்சுட்டு போகலாம். சாகிறதுக்கு முதல் வடிவாக பார்த்து ஊர்களை சுற்றி சுற்றி பார்த்து சந்தோஷமாக சேர்த்துடணும். அதை சாப்பிடலை இதை சாப்பிடலை அதை பார்க்க இல்லை இதை பார்க்க இல்லைன்னு சொல்லி சாகிற நேரத்தில் அப்படி கஷ்டப்படக்கூடாது. சந்தோஷமாக என்ன போல் சுற்றி பார்த்து அடுத்தவருக்கு கெடுதல் செய்யாமல் சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். என்ன இந்த சேச்சிൻ്റെ நல்லா கிட்ட வந்து எடுத்துக்கிறேன் பாருங்க. சேச்சை அப்படி கண்டு என்ன உயரம் அப்பா, அந்த காலத்தில் எப்படி தானதை கட்டினாங்களோ தெரியல. இது சேர்ச்சிൻ്റെ இடதுபுறம் அந்த சேர்ச்சிൻ്റെ முன் வாசல். அப்படியே இந்த சேர்ச்சிൻ്റെ உயரத்தை இருக்கா பாருங்க. உயர்த்த உயர்த்த உயர்ந்தோண்டே போகுது. அப்பா ஆமாம் போட்டோம். என்ன உயரம்டாப்பா. இது கோட்டை என்ன முன் வாசலுக்கே இருக்கு.
Still childbearing age. She's the healer. She gets the evil. Then we have the snake, which is medicine, but it's also evil. Then we have the ugly old postmenopausal hag. She gets the evil eye on her side. So there are reasons for this. Postmenopausal women, like midwives and nurses and healers, were always vulnerable.
இந்த கோட்டைக்கு முன்னுக்கே ஒரு கடை ஒன்று இருக்குது. வேண்ட ஸ்கொட்டிஸ் ஸ்கொட்லாண்ட்காரர்கிட்ட பாரம்பரிய உடைகள், பாரம்பரிய உடுப்புகள், கலர்களை, அந்த பாரம்பரியத்தோடு சம்மந்தப்பட்ட எல்லா ஐட்டங்களும் வச்சு விற்கணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்கொட்டிஸுக்கு இப்படி இந்த மாடல் அந்த கட்டம் போட்ட பட்டி இருக்குது தானே, இதெல்லாம் கூடுதலாக இல்லாமல் இருக்குது பாருங்கள். எல்லா இதுவும் அப்படி தான் இருக்கும் பாருங்கள். எல்லாத்தையுமே காட்டுறேன். வந்து இதில் சுற்றி பார்க்கலாம், நல்லா இருக்குது. இந்த கேன் பேக்குகளே பாருங்க எப்படி இருக்குன்னு. கேன் பேக்குகளை கேன் பேக்குகளை வெளியில் பார்த்து எங்கிடக்கூடாது, சரிதானே? இந்த சின்ன can back அறுபது பவுண்ட்ஸ், இது தொண்ணூறு பவுண்ட்ஸ். பில்லிகள் எல்லாம் சரியானதாக தான் இருக்குது. ஆனால் பட் எண்பத்தஞ்சு பவுண்ட்ஸ் அப்படி இருக்கு. இந்த பில்டிங் தான் பேங்க் ஆஃப் ஸ்காட்லாண்ட். இது எப்போ கட்டிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க, அதில் போட்டிருக்கு. லோயிஸ் பேங்கும் இதோட சேர்ந்து வரும். ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஆமாம், எல்லாம் பெரிய கோ கோட்டைகள் மாதிரி தான் எல்லாமே இருக்குது.
ஸ்கொட்லாண்டுன்றாலே விஸ்கி தான் பிரபல்யம். விஸ்கி கண்டே சில கடைகள் இருக்குது பாருங்கள். விஸ்கி ரூம்ஸ்னு சொல்லி, ஷாப்ஸ் அண்ட் ரூம்ஸ்னு சொல்லி போட்டு தான் எப்படி இருக்கட்டு பாருங்க. இந்த கட்டிட வேலைப்பாடுகளுக்கு தான் ஸ்கொட்லாண்டுக்கு ஒரு தனி இடம் கொடுக்கணும் பாருங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஸ்கொட்லாந்து எடின்பரோ சிட்டியில் இந்த ட்ராம் சர்வீஸ் இருக்குது. நல்லா இருக்குது பாருங்க. இதுதான் அந்த ட்ராம் ட்ராக் இருக்கு.
And it's all stuff they like half of it stuff they
ஸ்கொட்லாண்டுக்கு வந்தால் இந்த குதிரை வந்து பார்த்துட்டு போகிறோம். நீங்கள் போகணும் இல்லை, நல்லா இருக்கும் பாருங்கள். போகணுமெண்டு இல்லை, வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸ்கொட்லாண்டு எடின்பரோ வாராக இந்த குதிரையை பார்த்து போட்டு தான் போகிறவேன். அதே மாதிரி நானும் இன்றைக்கு வந்து பார்த்துட்டு போகிறேன். பக்கத்துலேயே கார் பார்க் இருக்குது. நார்மலாக இந்த கார் பார்க் வந்து பே பண்ணி தான் விடுறது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்ததால் ஃப்ரீ. இன்னும் ஒரு ஃப்ரீ கார் பார்க் அங்கே இதில் இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் அஞ்சூறு ஜாரில் அங்கால இருக்குது. அது இந்த எல்லா நாள்லேயும் ஃப்ரீயாக இருக்கும். இந்த கார் பார்க் பே பண்ணுறது ஞாயிற்றுக்கிழமையில ஃப்ரீ. ஞாயிற்றுக்கிழமையில வந்தீங்கன்னா மலிவாக இருக்கும். ஸ்கொட்லாண்ட் எடின்பரோ பொறுத்தவரையில் அல்லது கிளாஸ்கோவை பொறுத்தவரையில் இந்த கார் பார்க் சரியான எக்ஸ்பென்சிவ். லண்டனோட ஒப்படைக்கல கார் பார்க் பண்ணுறது சரியான எக்ஸ்பென்சிவ். ஒன் ஹவருக்கு four pound, five pound, six பவுண்டுன்னு சொல்லி அப்படி தான் எல்லா இடத்துலையும் நாங்கள் பே பண்ண முழுக்கலே அப்படி தான். அந்த கோட்டைக்கு பின்னுக்கெல்லாம் நாலு மணத்தியாலத்துக்கு இருபது பவுண்ட்ஸ் பே பண்ணாங்க. அப்போ அப்படி தான் இங்கே கார் பார்க் பிரச்சனை கூடவா இருக்குது. அங்கே அப்படி இல்லை, குறைஞ்ச லண்டனுக்குள்ள குறைவு, கார் பார்க் பேமெண்ட் குறைவு. நாங்கள் போன முறை வரைக்குள்ள இந்த ஆறெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி ஐஸ் கட்டியாக இருந்தது. ஒரு தை மாதம் நினைக்கிறேன். போன வருஷம் தை மாதம் வந்து நாங்கள். இந்த வருஷம் வரைக்குள்ள ஆறு ஓடிக்கொண்டிருக்கு, நல்லா இருக்கு. குதிரையை பாருங்க, கிட்ட போக போக நல்லா இருக்கு. இன்னும் ஒரு டூ த்ரீ ஹவரில் லைட்டெல்லாம் போடுவாங்க, அது இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா கிட்ட சூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
இந்த குதிரைக்கு ஏதோ ஸ்டோரி இருக்குது. ஆனால் என்ன ஸ்டோரின்னு எனக்கு தெரியாது. ஏதோ இவங்களோட குதிரைக்கும் ஸ்காட்லாண்டுக்கும் ஸ்டோரி இருக்குன்னு தெரியும். ஆனால் என்ன ஸ்டோரின்னு தெரியாது. யாரும் ஸ்டோரி தெரிஞ்சாக்கள் கீழுக்கு கொமெண்ட்ஸில் எழுதி விடுங்க. இது என்னதுக்காண்டி இந்த அடையாளம் வச்சிருக்கு, நல்லது எப்படி ரெண்டு எழுதி விடுங்க. பாருங்க, தனி மெட்டலில் இரும்பில் செஞ்சுருக்காங்க எப்படி என்று. அப்படியே கண்ணை தூரத்தில் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கண்ணடியை வாயை சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பல்லு வரை குதிரையான பல்லு வரைக்கும் தெரியுது. இந்த பக்கத்துலேயே ஒரு காஃபி காஃபி ஷாப் ஒன்று இருக்குது. அது ஐஸ்கிரீம் பேர் ஒன்று நிற்கிது. ஆக பக்கத்தில் வந்து நிற்கிறேன் பாருங்க. அப்படியே மேலே தூக்கி காட்டுறனால எப்படி இருக்குன்னு பாருங்க. குதிரைன்ற வாய்க்குள்ளேயே உள்ளால லைட் எல்லாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அவரையும் பாருங்க.
I might jump down here and see if you can try again.
இவ்வளோ தான் குதிரை சம்பந்தமாக உள்ள வீடியோ. இந்த குதிரைக்கு உள்ளுக்கு எப்படி இருக்குன்றத ஒரு ஓட்டை இருந்துச்சு குதிரைக்கால, அதுக்குள்ளால கையை விட்டு ஃபோனை அப்படியே எடுத்து காட்டுறேன்னு பாருங்கள். உள்ளுக்கு குதிரைன்ற உள்வளம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு குதிரைன்ற உள் பக்கமா. ஓகே, அவ்வளோதான் காட்டலாம். அப்படியே பக்கத்தில் அந்த ஒரு ஆறு போகுது. இந்த ஆற்றுல இந்த போர்டெல்லாம் கட்டி நிற்கிது. அதுவும் ஒரு அழகு. நாங்கள் இருண்டுட்டுது அதையும் எடுத்து போடுறேன். அதுவும் ஒரு தனி அழகாகத்தான் தெரியுது எனக்கு.